திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது புரட்சித் தலைவரின் திரையுலக சாதனைகளை பற்றி சிலவற்றை பார்ப்போம். முதல் படமான சதிலீலாவதியில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் தான் சொந்த குரலில் பாடி நடித்தார். நாடகமாக நடத்தப்பட்டு முதன் முதலில் படமாக்கப்பட்ட கதை எம்ஜிஆர் நடித்த என் தங்கை. முதன் முதலாக ஜனாதிபதியின் வெள்ளி பதக்கம் பரிசு பெற்ற தமிழ் படம் எம்ஜிஆர் நடித்த மலைக்கள்ளன். முதன் முதலாக முழு நில கலரில் தயாரான தமிழ் படம் எம்ஜிஆர் நடித்த அல்லிபாபாவும் நாற்பத்தி திருடர்கள். வயது வந்தவர்கள் மட்டும் பார்க்க தகுந்தது என்று ஏ சர்டிஃபிகேட் பெற்ற தமிழ் படம் எம்ஜிஆர் நடித்த மர்மயோகி. சென்னையில் நாலு தேட்டர்களில் நூறு நாட்கள் ஓடி வெற்றி கண்ட தமிழ் படம் எம்ஜிஆர் நடித்த மதுரை வீரன். சென்னையில் ஒரே சமயத்தில் ஆறு தேட்டர்களில் வெளிவந்த எம்ஜிஆர் நடித்த மகாதேவி. முதன் முதலாக ஒரு நடிகர் சொந்தத்தில் படம் தயாரித்து மூன்று தேட்டர்களில் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிய எம்ஜிஆர் நடித்த இயக்கிய படம் நாடோடி மன்னன். அதிக நாட்கள் இரநூத்தி முப்பத்தாறு நாட்கள் ஓடி எங்கள் வீட்டு பிள்ளை சென்னையில் மூன்று தேட்டர்களில் வெள்ளி விழா கொண்டாடிய படம். தமிழ் படங்களில் செகண்ட் ரிலீஸ் வெளியீட்டில் நூறு நாட்கள் ஓடியவை எம்ஜிஆர் நடித்த நாடோடி மன்னன், எங்கள் வீட்டு பிள்ளை. நூறு நாட்கள் ஓடிய படங்கள் நாற்பத்தொம்போது. இலங்கையில் அதிகமாக அதிக படம் நூறு நாட்கள் ஓடியவை எம்ஜிஆர் படம். முதன் முதல் ஆங்கில படம் திரையிடப்பட்ட சஃபயர் தேட்டரில் வெளிவந்த அதிக வசூலை தந்த தமிழ் படம் எம்ஜிஆர் நடித்த கன்னித்தாய். நாடோடி மன்னன், மதுரை வீரன் சாதனையை முறியடித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் எங்கள் வீட்டு பிள்ளை நாடோடி மன்னனின் சாதனையை முறியடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு முதல் பன்னெண்டு ஆண்டுகள் வசூல் படங்களை தந்தார் எம்ஜிஆர். விஞ்ஞான ரீதியில் முயன்று உண்மையிலேயே பறக்கும் தட்டை செய்து படமாக்கப்பட்ட படம் எம்ஜிஆர் நடித்த கலையரசி. குறைந்த நாட்களில் பதிமூணு நாட்களில் தயாரிக்கப்பட்ட படம் எம்ஜிஆர் நடித்த முகராசி. எம்ஜிஆர் இரட்டை வேடங்கள் தாங்கி நடித்தது ஏழு படங்கள். Modern theatres, Saravana pictures, Vijaya companies, R R pictures, A V M, Gemini ஆகிய நிறுவனங்கள் தயாரித்த முதல் கலர் படங்களில் எம்ஜிஆர் தான் ஹீரோ. முன்னாள் பிரதமர் நேரு அவர்கள் பாதுகாப்பு நிதிக்கு பணம் தாரீர் என்று ரேடியோவில் கூறியபோது ரூபாய் எழுபத்தஞ்சாயிரம் தொகையை கொடுத்த நடிகர் எம்ஜிஆரே. இந்திய குடியரசுத் தலைவரால் தரப்பட்ட பத்மஸ்ரீ விருது தமிழில் அடிமைப்படுத்த முயலும் இந்தியில் இருப்பதால் ஏற்க மறுத்த முதல் நடிகர் எம்ஜிஆரே. இன்று வரை எந்த மொழி படங்களிலும் கௌரவ நடிகராக நடிக்காத ஒரே நடிகர் எம்ஜிஆர். இன்று வரையில் மரு மருத்துவமனையில் படுத்துக்கொண்டே சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று வேட்பாளராக எம்ஜிஆர் ஒருவரே. எம்ஜிஆரை பற்றி, எம்ஜிஆர் சாதனைகளை பற்றியும் சொல்லிக்கொண்டே போகலாம். எம்ஜிஆரின் சாதனைகள் கடல் போல் உள்ளது. சிறு துளிகள் மட்டுமே சொல்லி உள்ளேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.